Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் இறை அனுபவம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே கிடைக்கக்கூடியது தான். நாம் எப்படி இறைவனை தியானம் மூலமாகவோ தவத்தின் மூலமாகவோ பூஜை மூலமாகவோ நாம் உணர முயற்சிக்கிறோமோ அதன்படி நமக்கு சுவாமி காட்சி தராரு, நமக்கு அனுபவத்தை தராரு. முக்கியமாக நம்முடைய இறை அனுபவத்தை நாம் உணரணும் அப்படின்னா நாம் குருவின் மூலமாக உணரலாம். குரு நமக்கு நம்முடைய மனநிலை, நம்முடைய வாழ்வியல் முறைக்கு ஏற்ற மாதிரி தீட்சை அப்படிங்கிறத படிப்படியாக தந்து, அந்த படிப்படியான தீட்சை மூலமாக மந்திரத்தையும் சொல்லி, அந்த மந்திரத்தை நாம் தினம்தோறும் சொல்லும்படியாக உபதேசமாக பெற்று அதை நாம் தினம்தோறும் சொல்லி இறைவனை நாம் நெருங்க முயற்சிக்கும் பொழுது அந்த இறை அனுபவம் அப்படிங்கிறது நம்முடைய பக்திக்கு தகுந்த மாதிரி நமக்கு இறை அனுபவம் அப்படிங்கிறது கிடைக்கும். இந்த இறை அனுபவம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமாக மாறுபடும். எனக்கு கிடைச்ச இறை அனுபவம் உங்களுக்கு கிடைச்சதான்னா கிடைக்காது. உங்களுக்கு கிடைச்ச இறை அனுபவம் எனக்கு கிடைக்குமா அப்படின்னா கிடைக்காது. அவங்க அவங்களுடைய இறை அனுபவம் அப்படிங்கிறது அவங்கவங்க உணர்ந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு இன்பம். இந்த இறை அனுபவத்தை நான் சொல்லி நீங்களும் உணருங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி நீங்கள் உணர்ந்த இறை அனுபவத்தை நான் உணரணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கவும் முடியாது. அது அவங்கவுங்க தான் உணர்ந்து புரிஞ்சுக்கணும் இல்லையா? ஒரு ஒருத்தர் செய்கிற லட்டும் ஒரு ஒரு விதமான சுவையை தரக்கூடியது. ஒருத்தர் பச்சை கற்பூரம் ஜாஸ்தி சேர்ப்பாங்க, ஒருத்தர் இனிப்பு கம்மியாக சேர்ப்பாங்க, இப்படிலாம் இருக்கு இல்லையா? ஒவ்வொருத்தருடைய கை பக்குவம் அப்படின்றது இருக்கு இல்லையா? அது மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் அந்த இறை அனுபவம் அப்படிங்கிறது மாறுபடும். ஆனால் பொதுவாக லட்டுன்னா இனிக்கும், அவ்வளோதான், சரிங்களா? ஆக சொல்லலாம், ஆனால் இந்த லட்டு சாப்பிடு நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதை சாப்பிட்டு பார்க்கும்போது அது உங்களுக்கு என்ன சுவையை தருது, அது இனிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு திகட்டும் விதமாக இருக்கா, சுவைக்கிறதுக்கு மிதமாக இருக்கா அந்த இனிப்பு சுவை, இதெல்லாம் உங்களுடைய அனுபவத்தை நீங்கள் உணரக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் நீங்கள் லட்டு சாப்பிடுங்க நல்லா இருக்கும், இனிப்பாக இருக்கும், பழனி பஞ்சாமிர்தம் சாப்பிடுங்க சுவையாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லலாம். ஆனால் அதை சாப்பிடும்போது நீங்கள் என்ன உணர்றீங்க அப்படின்றது உங்களுடைய தனிப்பட்ட ஒரு விஷயம் இல்லையா? அதே மாதிரி இறை அனுபவம் அப்படிங்கிறத நீங்கள் உணரணும் அப்படின்னா நான் சொல்லலாம், இந்த கோயிலுக்கு போங்க, இந்த சுவாமியை பாருங்கள், பழனிக்கு போங்க, முருகனை தரிசனம் பண்ணுங்க, காஞ்சிபுரத்துக்கு போங்க, அம்பாளை பாருங்களேன் எப்படி இருப்பாங்க அப்படின்னு நான் உணர்ந்ததை உங்களுக்கு சொல்லலாமே தவிர அதை நீங்கள் அனுபவித்து உணரும்போது அந்த உணர்வுகள் அப்படிங்கிறது மாறுபடும். ஆனால் நான் வழி காட்டலாம், காஞ்சிபுரத்துக்கு போங்க, பழனிக்கு போங்க, மருதமலைக்கு போங்க, நான் சொல்லலாம். ஆனால் அதை நீங்கள் செஞ்சாதானே அதை நீங்கள் உணர முடியும். அதை மாதிரி தியானம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தரும் தினம்தோறும் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அந்த தியானத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ, நீங்கள் என்ன உணர்றீங்களோ அதுதான் உங்களுக்கு அனுபவமாக கிடைக்கக்கூடியது. என்னுடைய காணொளிகளை பார்க்கக்கூடியவர்களுக்கு இந்த அனுபவத்தை நாம் எப்படி உணர்றது அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்கும் இல்லையா? உங்களுடைய மனசை கொஞ்சம் அமைதியான சூழலுக்கு கொண்டு வாங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை குழப்பம் இல்லாமல் தெளிவாக செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தையே கொஞ்சம் அமைதியான சூழலில் செய்யுங்க. பூஜைகளாக அதை தள்ளி போடாதீங்க. எந்த ஒரு இக்கட்டான சூழல் வந்தாலும் உங்களுக்கான ஒரு இஷ்ட தெய்வத்தையோ குல தெய்வத்தையோ நீங்கள் எப்போதும் மனசை நினச்சிக்கிறது நல்லது. சொல்லப்போனால் நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்கள் இருக்கு இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய குருக்கள் கிட்ட, பட்டாச்சாரியார்கள் கிட்ட நீங்கள் தினந்தோறும் சொல்கிறதுக்கு எளிமையாக ஏதாவது ஒரு ஸ்லோகம் சொல்லி கொடுங்களேன் அப்படின்னு உபதேசமாக நீங்கள் வாங்கி அந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லலாம். இறை நாமாவை நீங்கள் சொல்லலாம். ஏன்னா தீட்சை பெற்று நாம் ஒரு மந்திரத்தை சொல்லும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய இறை அனுபவம் அப்படிங்கிறது அலாதி. அதில் அடியனுக்கு 4 தீட்சைகள் எடுத்து 2 மந்திர தீட்சைகள் எடுத்து இன்னமும் கூட நான் அந்த இறை அனுபவத்தை ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு விதமாக நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன். அதில் உங்களுக்கு ஒரு அனுபவத்தை சொல்கிறேன். கொஞ்ச நாள் முன்னாடி திடீர்னு எனக்கு வந்து இந்த visirisamiyar நினைப்பில் வந்தார். அதற்கு பிறகு நான் வந்து விசிறி சாமியாரை சர்ச் பண்ணி கூகுள் பண்ணி அப்படி பார்க்குறேன், அவருடைய ஃபோட்டோஸை பார்க்குறேன். அவருடைய கண்கள் அப்படி ஒரு தேஜஸான ஒரு பார்வை, அந்த கண்களை நான் பார்க்குறேன். என்னன்னு தெரியல சுவாமி, நீங்கள் எனக்கு இன்னைக்கு என் மனசில் வந்தீங்க, அதனால உங்களை உடனே பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூகுள் பண்ணி உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன். பார்க்கும்போது அதுக்கு பிறகு நாம் எதை சர்ச் பண்ணுறோமோ அது அப்படியே நமக்கு ரீல்ஸ் அப்படி இப்படிலாம் வரும் இல்லையா. அதற்கு பிறகு ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது விசிறி சாமியாரை நான் பார்த்துருவேன். ஒரு நினைக்கிறேன், எதுக்கு இந்த விசிறி சாமியார் ஏன் நமக்கு ஞாபகத்தில் வந்தார் அப்படின்னு. நான் பொதுவாகவே அப்படி எல்லா சுவாமியையும் நான் நினச்சி பார்ப்பேன். அதில் ஏன் நம்ம விசிறி சாமியாரை நினைக்கிறோம், ஒருவேளை நம்ம விசிறி சாமியாரை போய் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு பிரபஞ்சம் சொல்லுதோ அப்படின்னு ஒரு யோசனை வந்துக்கிட்டே இருந்தது. அப்போ நான் நினைக்கிறேன், சரி விசிறி சாமியார் நம்மளை கூப்பிடணும் அப்படின்னா ஏதாவது ஒரு வகையில் கூப்பிடுவார் அப்படின்னு நினச்சி மனசை ஆறுதல் படுத்திக்கிட்டேன். இன்னொன்று, நம்ம முன்ன மாதிரி இப்போ நம்மளால் போக முடிய மாட்டேங்குது, வீட்டில் அலுவலகம் கடமைகள் நிறைய இருக்குது, அதனால் என்னால் வர முடியல சாமி, நான் வரத்துக்கு முயற்சி பண்ணுறேன், என்னால் வர முடியல, ஆனால் நீங்கள் என்னை தேடி வரலாம் இல்லை அப்படின்னு மனசுக்குள்ளே நினைக்கிறேன். அது மத்தியானம் நான் நினைக்கிறேங்க, ஒரு 20 நாள் முன்னாடி மத்தியானம் நான் நினைக்கிறேன்.
நீங்கள் வரலாம் இல்லை சாமி என்னை பார்க்குறதுக்கு, நம்ம வீட்டுக்கு வாங்களேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் எந்த கோயிலுக்கு போனாலும் அந்த கோவிலில் இருக்கக்கூடிய சுவாமியை நான் வீட்டுக்கு கூப்பிடுவேன். நம்ம வீட்டில் சில பிரச்சனைகள்லாம் இருக்குது, அதை வந்து சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப உரிமையோடு நான் கூப்பிடுவேன். அதே மாதிரி அந்த விசிறி சாமியாரை நான் கூப்பிட்றேன், நீங்கள் வாங்க சாமி அப்படின்னு கூப்பிட்றேன். அதுக்கப்புறமா அது ஒரு 2 நாள் அப்படியே ஏதோ வேலைகள்லாம் மறந்துட்டேன். மூணாவது நாள் என்னுடைய கணவர் வழக்கம் போல் மதிய உணவுக்கு வராரு. வரும்போது 2 விசிறி வாங்கிட்டு வந்தார். இதை விட வேற என்னங்க வேணும்? visirisamiyar அவருக்கு பேர். visirisamiyar தான் அவருடைய அடையாளமான ஒரு பெயரே அதுதான். விசிறி சாமியாரை நான் நினைக்கிறேன். அதற்கு பிறகு அவரை தினந்தோறும் பார்த்தேன், பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். சாமி என்னால் நான் வரணும்னு நினைக்கிறேன்னா என்னால் வர முடியல சாமி, நீங்கள் வாங்க வீட்டுக்கு அப்படின்னு சொன்னேன். அவர் ஏதோ ஒரு ரூபத்தில் வராரு. இந்த விசிறி எனக்கு நான் ஆடி போயிட்டேங்க நிஜமாவே. விசிறி வாங்கிட்டு வந்த உடனே நான் என் கணவர்கிட்ட கேட்குறேன், இது என்னப்பா ஏன்ப்பா விசிறி வாங்கிட்டு வந்திருக்கேன் என்ன? ஏன்னா என் மனசுக்கு டக்குன்னு அந்த விசிறி சாமியாரை அந்த விசிறி ரூபத்தில் பார்க்குறேன் அப்படின்றது எனக்கு புரிஞ்சு போச்சு. ஆனால் நான் இது வரைக்கும் என் கணவர்கிட்ட சொல்லவே இல்லை. நான் விசிறி சாமியாரை நினச்சேன், நீங்கள் வாங்கிட்டு வந்துட்டீங்கன்னு நான் சொல்லவே இல்லை. உங்களுக்கு தான் நான் காணொலி ஃபஸ்ட்டு தரேன். இந்த காணொலியை அவர் பார்க்கும்பொழுது, ஏய் என்கிட்ட கூட நீ சொல்லலையேப்பா அப்படின்னு கேட்பாரு. அது மாதிரி இந்த விசிறியோட வந்து நின்னார். நான் கேட்டேன், என்னப்பா விசிறி அப்படின்னு கேட்டால், அப்போது இல்லை வழியில் வந்துட்டே இருந்தேன், ஒரு அம்மா ஏதோ கிராமத்துலேருந்து வந்திருக்கிறாங்க, அவங்க கூடையில் வச்சு விற்றுட்டு இருந்தாங்க, சரி பார்க்கறது நல்லா இருந்தது வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த விசிறியை வாங்கிட்டு வந்தார். அந்த நம்மக்கிட்ட ஏசி இருக்குது, ஃபேன் இருக்குது, ஒரு வேளை கரண்ட் போயிடுச்சுன்னா எமர்ஜென்சிக்கு இன்வெர்டர் இருக்குது. இது அத்தனையும் மீறி நம்ம வீட்டுக்கு நாம் விசிறி வாங்கணும் அப்படிங்கிறது கட்டாயமே இல்லை இல்லைங்களா? அப்படி இருந்தும் கணவர் வந்து விசிறியோடு வந்து நின்னார் அப்படின்னும் போது எனக்கு வந்து அந்த ஒரு இறை அனுபவம் அப்படிங்கிறது ஆச்சரியமாக இருந்ததுங்க. இப்போவும் கூட என்னால் அதை நம்பவே முடியல. சுவாமி நான் சொன்ன ஒரு வார்த்தைக்கு நீங்கள் விசிறி ரூபத்திலே வந்துட்டீங்களே அப்படின்னு. தினந்தோறும் இதை நான் பார்க்கும்போது என்னுடைய மனசு அப்படியே ஒரு மாதிரி கலங்கும். அப்படியே ஒரு மாதிரி நம்ம அந்த சுவாமியோட கருணையை எனக்கு சொல்கிறதுக்கு முடியலங்க. அதுதான் இறை அனுபவம்ங்கிறது. அது அவங்கவுங்க உணர்ந்தால் மட்டும்தான் தெரியும், புரியும். அதனால இந்த இறை அனுபவத்தை நீங்களும் உணரணும் அப்படின்னா ஆத்மார்த்தமான பிரார்த்தனையை வைங்க, சரிங்களா? இந்த பகுதி பயனுள்ள பகுதியாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேறு ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.